Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பார்வையாளர் மற்றும் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராக அனுபவம் பெற்றவர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போது rahulgandhi அவர்கள் ஒரு இந்தியா கூட்டணி, rahulgandhi மட்டுமல்ல இந்தியா கூட்டணி எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை எதிர்ப்பு பதிவு செஞ்சாங்க. அதுக்கு உடனடி ஒரே நாள் இரவில் ரிசல்ட் கிடச்சிருக்கு. 45 IAS அதிகாரிகளை MNC நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களிலிருந்து தேர்ந்தெடுத்து IAS office அதிகாரிகளாக முக்கிய பொறுப்புகளில் நியமித்திருக்கிறார்கள். அதற்கு உடனடியாக rahulgandhi உட்பட இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாஜக கூட்டணி கட்சியிலிருந்தே nitishkumar, சிராக் பஸ்வான்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. உடனே modi அரசு வாபஸ் வாங்கியிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த 12 ஆண்டு கால ஆட்சியில் இப்படி ஒரு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து உடனடியாக அவர் அடிபணிந்து அல்லது திரும்ப பெற்று அல்லது மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி சம்பவமே நடைபெற்றதில்லை. ஒரு நாள் இரவில் நடந்த இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆட்சி அதிகாரத்தை தன்வயப்படுத்தி மையப்படுத்தக்கூடிய ஒரு கிராண்ட் பிளான்ல இது ஒரு சிறு துளிதான். அது வந்து நீங்க வந்து நார்மலா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நான் வந்து டைரக்டரா இருந்திருக்கேன். பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்ல ராஷ்டிரபதி பவன்ல வந்து டைரக்டரா நான் பணிபுரிந்திருக்கிறேன். ஆக்சுவலா நீங்க செக்ரட்டரியை காட்டிலும் ஜாயின்ட் செக்ரட்டரிக்கு தான் அதிக பவர். எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி தான். ஜாயின்ட் செக்ரட்டரி என்ன ஃபைனலைஸ் பண்ணி அப்ரூவ் பண்றாரோ அதைத்தான் வந்து செக்ரட்டரிஸ் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் 99% அப்படி தான் நடக்கும். ஏதோ ஒரு சில நேரங்களில் செக்ரட்டரி மே 90% கன்கர் பண்ணுவாங்க, மேபி அரௌண்டு 5 to 10% வந்து டிஃபர் பண்ணலாம். ஆனால் டிஃபர் பண்ணுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா joint secretary is the engine of the central government. அப்ப இவர்கள் இணை செயலாளர்கள், அதாவது ஜாயிண்ட் செக்ரட்டரிஸை எம்என்சிஸ்ல இருந்து ப்ரொஃபஷனல்ஸை கொண்டு வந்து அப்பாயிண்ட் பண்ணி இவர்களுக்கு தேவையான விதத்தில் அந்த ஆட்சி முறை நிர்வாகத்தை வளைக்க வேண்டும் என்பதுதான் modi யினுடைய திட்டம். IAS படித்து வரக்கூடிய உண்மையிலேயே முதுகெலும்பு கொண்ட நேர்மையான IAS அதிகாரிகள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அந்த நேர்மையான IAS அதிகாரிகள் நிதி நேர்மை தவறாமல், நியாயம் தவறாமல், தாங்கள் ஏற்றுக்கொண்ட பதவிக்கு எந்த விதமான பங்கமும் வராமல் சிவில் சர்வீஸ் கோடு என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு ஏற்ற வகையில் நடந்து கொள்வார்கள். இதுதான் அவர்களிடமிருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. இது பெரும்பாலான IAS அதிகாரிகள் இதை செய்வார்கள். ஆனால் இந்த இவர்களுக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தாளம் போடக்கூடிய வகையிலே அவர்களுக்கேற்ப சட்டங்களை வளைத்து இருக்கக்கூடிய சட்டத்தில் எந்த அளவிற்கு இவர்கள் அந்த ஒரு வல்னரபிலிட்டியை பயன்படுத்தி, சட்டத்தில் இருக்கக்கூடிய வல்னரபிலிட்டியை பயன்படுத்தி இவர்கள் தங்களுக்கு சாதகமாக சட்டங்களை திட்டங்களை வளைத்துக் கொள்வதற்கு இந்த ஜாயிண்ட் செக்ரட்டரியை தான் பயன்படுத்துவார்கள். எனவே அந்த ஜாயிண்ட் செக்ரட்டரியில் கை வைத்தால் அங்கு வந்து தனக்கு ஏற்ப தாளம் போட்டு ஆடக்கூடிய நபர்களை ஒரு upscல எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் ஆகி ஒரு அந்த கேடர்ல வரக்கூடிய அதிகாரிகளை வளைப்பதை விட இந்த எம்என்சி அதிகாரிகளுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்து, ஜாயிண்ட் செக்ரட்டரி அந்தஸ்தை கொடுத்து, அந்த பதவியை கொடுத்து, அந்த கௌரவத்தை கொடுத்து, அதுக்கான ஏற்ப சகல வித ரஜகத துரகாதிபதிகளை கொடுத்து அவர்களை இந்த பதவியில் வைக்கும் பொழுது அவர்கள் இதை கொடுத்த அந்த அரசியல் தலைமைக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்ற நப்பாசையின் விளைவாக இவர்களை வைத்து கொண்டு அரசியலை மையப்படுத்தி அரசியலை வந்து அரட்சி அதிகாரத்தை தன் நிலைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுகிறார் modi அவர்கள். ஏனென்று சொன்னால் கடந்த 10 ஆண்டுகளாக இவர் முதலமைச்சராக இருந்தபோது செயல்பட்டதை விட பிரதமராக இருந்து செயல்படக்கூடிய செயல்களை பார்க்கும் பொழுது லுட்டின்ஸ் பாலிடிக்ஸை பற்றி தவறான எண்ணத்தை, அபிப்பிராயத்தை மக்கள் இவர் மனதிலே ஏற்படுத்தி ஒட்டுமொத்த இவரது கண்ட்ரோலை வந்து அதிகாரிகள் வட்டம் தன் கைக்குள் வைத்திருக்கிறது. இந்த அதிகாரிகளை தன் கைக்குள் வைத்திருப்பது RSS. இந்த RSS மூலமாக modi கண்ட்ரோல் பண்ணப்படுகிறார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. எனவே இந்த பிரைவேட் என்ட்ரி மூலமாக, லேட்டரல் என்ட்ரி மூலமாக இப்படிப்பட்ட ஒரு பியூரோக்ரசிக்குள்ள ஒரு பதவியை நுழைப்பது என்பது இவர்களது கிராண்ட் பிளானான கோர்சிவ் சென்ட்ரலிசம், அதாவது மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரம் என்ற பெரும் திட்டத்தின் அடிப்படையில் தான் இது செயலாக்கப்படுகிறது. இந்தியா என்பது டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசம். இப்ப டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசம் என்று சொன்னால் ஒன்றிய மாநில அரசுகளின் ஜனநாயக கூட்டாட்சி தத்துவத்தை வெளிப்படுத்துவதுதான் டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசம். ஆனால் modi பதவியேற்றதிலிருந்து இவர் மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறார். அதாவது கோர்சிவ் சென்ட்ரலிசம், கட்டாயப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரம் இல்ல மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரம், இப்படிப்பட்ட நிலைகளை அவர் ஏற்படுத்தி அதற்கு ஏற்ப இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த அனைத்து இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் இவர் தன்வயப்படுத்துகிறார் என்பதுதான் அதற்கான கிராண்ட் பிளான்ல இந்த பிளான் வந்து ஒரு சிறிய பிளான். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணா இவர் இந்த அறுதி பெரும்பான்மை இல்லாத பொழுது இவருக்கு ஏற்ற வகையில் இவர் சொல்லக்கூடிய dance to the tune of the master என்று சொல்வார்கள். அந்த மாஸ்டருக்கு ஏற்ற டான்ஸ் ஆடக்கூடிய ஜாயிண்ட் செக்ரட்டரிஸை நியமித்து அதன் மூலமாக இவரது செயல் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த modi அவர்களது எண்ணமாக இருந்தது. அதை எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கவும் இவரது செயல்களை வெளிக்காட்டவும் இப்பொழுது பயந்து பின்வாங்கி இருக்கிறது மத்திய அரசு. இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய நிலைமை.
இல்லை, இந்த ஆட்சி வந்ததிலிருந்து முதன்முறையாக nitishkumar அவர்கள் இந்த ஆட்சியை எதிர்த்திருக்கிறார். பல்வேறு விவகாரங்களில் nitishkumar உம் நாயுடுவும் இந்த ஆட்சியை ஒரு உலுக்கு உலுக்கி விடுவார்கள் என்று எல்லோரும் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இதுவரை அப்படி நடக்கலை. ஆனால் இந்த முறை பீகாரில் இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான், nitishkumarனு அவங்களுடைய இரண்டு கூட்டணி கட்சிகளுமே இறங்கி அடித்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
nitishkumar எதிர்பார்த்த தொகையும் வரவில்லை, அலாட்மெண்ட்டும் வரல, ஸ்பெஷல் பேக்கேஜும் வரல, nitishkumar எதிர்பார்த்த துறைகளும் வரல, nitishkumarுக்கு தேவையான மாநிலத்திற்கு தேவையான சப்போர்ட்டும் வரல, எலெக்ஷன் வேற வரப்போகுது. ஸோ அப்போ இந்த நேரத்துல மீண்டும் அடிமையாக இருந்தால் மீண்டும் பிஜேபி தன்னை முழுமையாக மொத்தமாக விழுங்கிவிட்டுத்தான் வேற வேலை பார்க்கும் என்பதை ஒருவேளை லேட்டாக புரிந்திருப்பாரோ என்னமோ தெரியவில்லை. அவர் இந்த மாதிரியான குரல்களை எழுப்புகிறார் சிராக் பாஸ்வானும். ஏனென்று சொன்னால் அவர்கள் சேர்ந்திருப்பது பொருந்தா கூட்டணி. அவர்கள் கொள்கைக்கும் ஒரு ஜனநாயகத்தினுடைய ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய அந்த ஜனதா கட்சியில் இருந்த அந்த தத்துவம் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. இந்த பொருந்தா கூட்டணி ஒன்றுக்கும் உதவாத கூட்டணியாக இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பை சர்வேயை எடுத்தவர் nitishkumar. ஆனால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருப்பவர் modi அவர்கள், பிஜேபி. அப்ப இவர்கள் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாக இவர்கள் சேர்ந்தார்கள். அந்த சந்தர்ப்பவாத கூட்டணி நீடித்து நிலைக்கும் என்பதற்கு எந்த விதமான ஒரு சான்றும் இல்லை. இது எப்பொழுது வேண்டுமானாலும் இது வந்து உடையலாம் என்பதற்கான அறிகுறி தான் இப்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கிறது. இது சந்திரபாபு நாயுடுவிடமிருந்தும் மீண்டும் இது போல ஒரு அதிருப்தி வெளிப்படலாம். இது கூடிய சீக்கிரம் இது நித்திய ஆயுசு, நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்று சொல்வார்களே, அது போலத்தான் இந்த ஆட்சி நடத்தப்படும். இதில் வந்து இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை ஜாயிண்ட் செக்ரட்டரிஸை நியமிப்பது நான் சொன்னேன்ல, ஒரு கிராண்ட் பிளான் என்று சொன்னேன் அல்லவா? அந்த கிராண்ட் பிளான் இப்பொழுது நடப்பதல்ல. இது வந்து ஆரம்பத்திலிருந்து இவர்கள் செய்த செயல்களை நீங்கள் ஒரு சின்ன பட்டியலை மட்டும் நான் சொல்றேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட கிராண்ட் பிளான் என்று. அதாவது நீங்க எடுத்த உடனே நிதி ஆயோக் என்று கொண்டு வந்தார்கள். பிளானிங் கமிஷன் வந்து ஒரு எம்பவர்டு பாடி. அப்ப எம்பவர்டு பாடிக்கு வந்து கட்டளையிடக்கூடிய அதிகாரம் இருக்கிறது, நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடிய அதிகாரம் இருந்தது. ஆனால் அந்த அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக பிடுங்கிவிட்டு நிதி ஆயோக் என்ற ஒரு புது அமைப்பை தோற்றுவித்து அந்த அமைப்பின் மூலமாக, அந்த அமைப்பு ஒரு சஜஸ்டிவ் ஆர்கனைசேஷன் மட்டுமே, அதாவது ரெக்கமெண்டேட்டிவ் பாடி தான். அது வந்து பரிந்துரை செய்யலாமே அது ஒழிய அதற்கென்று ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்பு அல்ல என்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டு அந்த நிலையை ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பினான்ஸ் மினிஸ்ட்ரி, நிதி அமைச்சகம் தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு நிதி ஆயோக், பிளானிங் கமிஷன் கிட்டத்தட்ட ஐந்தாண்டு திட்டங்களின் மூலமாகத்தான் இந்தியாவுடைய இன்றைய மாடர்ன் இந்தியா கட்டமைக்கப்பட்டது ஜவஹர்லால் நேரு அவர்களால்.
அப்ப 5 ஆண்டு திட்டங்களின் மூலமாகத்தான் ஒட்டுமொத்த நீர்ப்பாசன திட்டங்களாக இருக்கட்டும், இல்ல வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்ததாக இருக்கட்டும், இல்ல வந்து அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் வந்ததாக இருக்கட்டும், இல்ல வந்து ஸ்பேஸ் கமிஷன் வந்ததாக இருக்கட்டும், இல்ல Centre for Scientific and Industrial Relationship CSIR வந்ததாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் சென்டர் வந்து CSIR வந்ததாக இருக்கட்டும், இல்ல வந்து 5 ஆண்டு திட்டங்களின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி பல்வேறு பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ், இப்படி எல்லாமும் கட்டமைத்து உருவாக்கப்பட்டது இந்த பிளானிங் கமிஷன் மூலமாகத்தான். ஆனால் இந்த நிதி ஆயோக் கடந்த 10 ஆண்டுகளில் செய்தது என்ன என்று பார்த்தீர்கள் என்றால் பூஜ்ஜியம் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எனவே இப்படி ஒரு சர்வாதிகாரம், ஒரு சர்வ சுதந்திரம் பெற்ற ஒரு பிளானிங் கமிஷனை ஒழித்துவிட்டு நிதி ஆயோக் கொண்டு வந்ததின் நோக்கம் ஒட்டுமொத்த நிதி கண்ட்ரோலையும் நிதி அமைச்சகத்தின் மூலமாக வைத்துக் கொண்டு நிதி அமைச்சகத்தில் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பப்பட்டை வைத்து அதன் மூலமாக தன் கண்ட்ரோலின் கீழே வைத்து ஆட்சி நடத்த வேண்டும் என்பதுதான் modi யின் விருப்பம். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார், இன்னமும் செய்து கொண்டிருக்கிறார், மூன்றாவது முறையாகவும் அதைத்தான் செய்கிறார். இது வந்து ஒரு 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 சின்ன ஒரு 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 ஸ்டெப். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பேங்க், நீங்க பேங்க் எடுத்துக்கோங்க அப்படின்னா எல்லா பேங்க்லயுமே public sector unit, bank and public sector unit ரெண்டுலையுமே வந்து முந்தி வந்து என்ன இருக்கும்னா சிஎம்டின்னு இருக்கும். அதாவது சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டர் என்று ப்ரொஃபஷனல் அப்பாயிண்டியா தான் போடுவாங்க. அப்ப அந்த வங்கி துறையில ஆளுமை திறன் கொண்ட அனுபவம் பெற்ற, அந்த வங்கித்துறையில் அனுபவம் பெற்ற, அந்த பப்ளிக் செக்டார் நிறுவனத்தில் அங்கீகாரம் பெற்ற அனுபவம் பெற்ற அவர்களைத்தான் சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டராக பதவியில் அமர்த்துவார்கள். அந்த முறையை ஒழித்து சேர்மனை தனியாக்கி மேனேஜிங் டைரக்டரை தனியாக்கி சேர்மனை வந்து பொலிட்டிக்கல் அப்பாயிண்டியாக பிஜேபி யாரை விரும்புகிறதோ அவரை சேர்மன், மேனேஜிங் டைரக்டர் அவரிடம் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் அப்பாயிண்டி என்ற மாற்றி, இந்த மாற்றத்தின் விளைவை பற்றி நாம் அறிந்திருக்கவில்லை. ஆனால் மாற்றத்தின் பலனாக கடந்த 10 ஆண்டுகளில் பேங்கிங் செக்டாருக்கு ஏற்பட்ட இழப்பு மட்டும் 25 லட்சம் கோடி. இந்த ஒரு மாற்றத்தின் காரணமாக கார்ப்பரேட் நிறுவனங்களது அந்த NPA நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸுக்கு ரைட் ஆஃப் பண்ணியதில் மட்டும் 25 லட்சம் கோடியை இழந்திருக்கிறது இந்தியா. அப்ப இந்த ஒரு டிசிஷன் வந்து எந்த அளவிற்கு இந்த கார்ப்பரேட்டுக்கு கை கொடுத்து அந்த கார்ப்பரேட் மூலமாக பிஜேபியினுடைய ஊழல்களுக்கு, லஞ்ச லாவண்யங்களுக்கு, எலக்ட்ரல் பாண்டுக்கு இந்த சட்டவிரோதம் என்று டிக்ளேர் பண்ணப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டால் சட்டவிரோதம் என்று அமுல்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட்ட அந்த எலக்ட்ரல் பாண்டு தேர்தல் பத்திரத்துக்கு இந்த கார்ப்பரேட்டுகள் எல்லாம் எப்படி நிதி வழங்கினார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. அப்ப இந்த கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகை செய்து இந்தியாவின் மக்கள் சேமித்த வரி பணத்தை கொள்ளையடித்து ரைட் ஆஃப் பண்ணியது இந்த modi அரசு. இது ரெண்டாவது. இது மூன்றாவது இஸ்ரோ என்ற இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இஸ்ரோவுடைய வெற்றிக்கு காரணமே விக்ரம் சாராபாய், ப்ரொஃபசர் சதீஷ் தாவன், பிரம்ம பிரகாஷ் இவர்கள் உருவாக்கிய, அதாவது போர்டு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்.
ஆமா.
அப்ப ஒரு board management structure, autonomous board management structure தான் என்ன மிஷன் நம்ம லான்ச் பண்ண வேண்டும் என்று முடிவெடுப்பார்கள். எப்படி எவ்வளவு பட்ஜெட் வேண்டும் என்று முடிவெடுப்பார்கள். மத்திய அரசு பட்ஜெட்டை ஒதுக்கலாம், ஆனால் அதை எப்படி செயல்படுத்த வேண்டும், மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச் எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவெடுத்துதான் அவர்கள் செயல்படுத்தி கொண்டு வந்தார்கள். அதனால் தான் டாக்டர் அப்துல் கலாம் ஆரம்பித்து வைத்த முதல் வெற்றியிலிருந்து இன்றைக்கு நிலவிலே நம் சந்திராயன் 3 இறங்கியது வரை இன்று நாம் சாதித்த சாதனைகள் ஏராளம். ஆனா அந்த இஸ்ரோவை அட்டானமஸ் போர்டு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சரை காலி பண்ணி இன்ஸ்பேஸ் என்று ஒரு பிரைவேட் ஸ்ட்ரக்சரை உருவாக்கி அந்த ஸ்ட்ரக்சரை வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரக்சராக மாத்தி அதன் மூலமாக பிரைவேடைசேஷன் பண்ணி இஸ்ரோவை வந்து நீங்க மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச் பண்ண தேவையில்லை, பண்ணாதீங்க, அகடமிக் ரிசர்ச் மட்டும் பார்த்துக்கோங்க, மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச் எல்லாம் வந்து பிரைவேட் இண்டஸ்ட்ரி பார்த்துக்கும் என்று சொல்லி இதை பிரைவேடைஸ் பண்ணி இஸ்ரோவினுடைய உயிர் நாடியை, இந்த ஸ்பைனல் கார்டை முறித்தது modi அரசாங்கம். இதனுடைய விளைவு இப்பொழுது தெரியாது. இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து இஸ்ரோவினுடைய தோல்வி இதுக்கான பரிசாக தெரியும். இது எப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன் உருவாக்கிய ஜவஹர்லால் நேரு, அதற்கு பின்பு வந்த இந்திரா காந்தி, இவர்கள் அதிகாரத்தால் உருவாக்கப்பட்ட விக்ரம் சாராபாய் அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் அப்துல் கலாம் அவர்களால் இந்த வெற்றியை குவித்து இன்றைக்கு அப்துல் கலாம் சீடர்களால் தொடர்ந்து இன்றைக்கு வந்து இந்தியா விண்வெளியில் அந்த சாதனை சரித்திரம் படைக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட சாதனை சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனையே இந்த modi அரசாங்கம் மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்திற்கு அடிமையாக்கி இருக்கிறது. அதற்கடுத்து டிஆர்டிஓ எடுத்துக்கோங்க. டிஆர்டிஓ ரிஃபார்ம்ஸ் பண்ணணும். டிஆர்டிஓ என்பது defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி கழகம். அப்ப அந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி கழகத்தை எப்படிப்பட்ட இன்றைக்கு அதுதான் மிசைல்ஸ் பண்ணது, அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், நாக், திரிசூல், பிரம்மோஸ் பண்ணியது இந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி கழகம். ஆவடியில டேங்க் பண்ணது DRDO, LCA light combat aircraft, LCA Tejas. அங்கதான் நான் சயின்டிஸ்டா ஒர்க் பண்ணேன், ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியில. அங்கதான் நான் வந்து விஞ்ஞானியாக பணிபுரிந்தேன். டாக்டர் அப்துல் கலாம் தான் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏடிஏவா இருந்தார். டாக்டர் கோட்டா ஹரிநாராயணா அவர் தான் வந்து சீஃப் டிசைனர். இவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கிய அந்த ஆராய்ச்சி, அந்த வடிவமைப்பு, டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டை இன்றைக்கு பிரைவேடைஸ் பண்றேன் என்று சொல்லி இந்த ஆராய்ச்சி கழகத்திற்கு எந்த விதமான புது மிஷன்ஸ் எதுவுமே கொடுக்காம இதை கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய டைல்யூட் பண்ணி அதை வந்து பிரைவேடைஸ் பண்றேன் என்று சொல்லி இன்றைக்கு அதையும் இன்றைக்கு ரஃபேல் போர் விமானத்திற்கு ரிலையன்ஸ் மூலமாக இவர்கள் அந்த துறையில் அனுபவமே இல்லாத அனில் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு அந்த ஆர்டரை கொடுக்க வைத்தவர் modi அவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு HAL இன்னைக்கு வீக்கன் பண்ணியிருக்காங்க. ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி வீக்கன் பண்றாங்க, NAL வீக்கன் பண்ணுது, ADE வீக்கன் பண்ணுகிறது, DRDO laboratories இன்றைக்கு முக்கியமாக GE என்ஜினை வைத்து தான் இன்றைக்கு LCA பறந்து கொண்டிருக்கிறது. அந்த LCA விமானத்தில் தான் நரேந்திர modi அவர்கள் பறந்தார்கள். நாங்கள் உருவாக்கிய அந்த விமானம், அந்த விமானத்தில் தான் பறந்தார் நரேந்திர modi அவர்கள். அப்ப அந்த விமானத்திற்கு இன்றைக்கு தேவை இண்டிஜினைசேஷன் அண்ட் காவிரி என்ஜின். அந்த GTRE என்ற ஒரு நிறுவனம் DRDO இருக்கு. அது வந்து தொடர்ந்து காவிரி என்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. ஆனா அந்த சக்சஸ் பண்ணுவதற்கு ஏற்ப அதுக்கேற்பட்ட மிஷன் டைரக்டர் அப்பாயிண்ட் பண்ணி அதுக்கேற்ப நிதி ஒதுக்கி அதுக்கேற்ப தேவையான ஆராய்ச்சிக்கு பணம் ஒதுக்குவதை விட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக இதை இண்டிஜினைசேஷன் பண்ணுவதை விட்டுவிட்டு எல்லாமே வந்து பாட் அவுட் ஐட்டமா ரஃபேல் வந்து நார்மலா டாக்டர் கலாம் வலியுறுத்துவது இண்டிஜினைசேஷன், அதாவது தற்சார்பு பெற்ற ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும், தற்சார்பு பெற்ற டிஃபென்ஸை உருவாக்கணும் தான் அவருடைய கனவு. அதையெல்லாம் நீர்த்து போக செய்துவிட்டு இன்றைக்கு அது ரஃபேல் விமானத்திற்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் கிடையாது. ஜஸ்ட் நீங்க வாங்கலாம், அசம்பிள் பண்ணலாம், அவ்வளவுதான் ஒழிய நீங்க பண்ண முடியாது. இப்படிப்பட்ட டிஃபென்ஸ் டீலை உருவாக்கக்கூடிய நிலையில் DRDOவை நிறுத்தி டாக்டர் கோட்டா ஹரிநாராயணா தலைமையில அப்துல் கலாமின் ஆலோசனையில NAL மூலமாக 70 to 100 seater aircraft, passenger jet aircraft டிசைனை சப்மிட் பண்ணது எனக்கு தெரியும். நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். டாக்டர் கோட்டா ஹரிநாராயணா அவர்களோடு, டாக்டர் கலாமோடு இது கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். 70 to 100 seater passenger jet aircraft design modi க்கு சமர்ப்பிக்கப்பட்டு கடந்த 7-8 வருடங்களாக தூங்கி கொண்டிருக்கிறது, தூங்கி கொண்டிருக்கிறது. இது ஏன் வந்து இதுவரைக்கும் modi ஒரு மிஷன் எடுத்து செய்யல? இங்க இருந்து ரஷ்யாவில இருந்து நீங்க வந்து வந்தே பாரத் ரயில டெல்லி ICF factory பண்ணிட்டு இருந்ததை இன்னைக்கு ரஷ்யாவுக்கு தூக்கி கொடுக்குறீங்க. அப்ப இந்தியா ஒரு ஆத்ம நிர்பார் பாரத் என்று வெறும் பெயர் மட்டும்தான் இருக்கிறது. அந்த ஆத்ம நிர்பார் பாரத் என்று சொன்னால் செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா என்ற அர்த்தம். அப்ப அந்த செல்ஃப் ரிலையன்ட் இந்தியாவை நீங்கள் ஒழித்து விட்டு எல்லாமே வந்து இம்போர்ட் பண்றீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்தியாவுடைய இம்போர்ட் 70 லட்சம் கோடி, இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் 60 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி துண்டு விழுகிறது. அப்ப சோலார் பேனல் இம்போர்ட் பண்றீங்க, நிலக்கரி இம்போர்ட் பண்றீங்க, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இம்போர்ட் பண்றீங்க, டிஃபென்ஸ் ஃபைட்டர் ஏர்கிராப்ட் இம்போர்ட் பண்றீங்க, எல்லாத்தையும் இம்போர்ட் பண்றீங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்தியாவை நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், இதற்கு உங்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய அதிகாரிகளை நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் நியமித்து அந்த அதிகாரிகளின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகார ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் திரு modi அவர்கள். இதுதான் அவருடைய கிராண்ட் பிளான். இது மட்டுமா, EVM எலெக்ஷன் கமிஷனை தன் அடிமையாக மாற்றி இவிஎம் தயார் பண்ணக்கூடிய பெல்லிலையும் இசிஎல்லையும் பிஜேபியினுடைய டைரக்டரை போட்டு ஒட்டுமொத்த இவிஎம் கிட்டத்தட்ட 140 தொகுதிகளில் வித்தியாசம் வருதுன்னு நான் எலெக்ஷன் முடிஞ்ச அன்னையில இருந்தே நான் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கு ஒரு அமைப்பு கண்டறிந்து சொல்லுகிறது 76 தொகுதிகளில் இந்த மேனிப்புலேஷன் நடந்திருக்கிறது என்று சொல்கிறது. இதற்கு என்ன பதில் எலெக்ஷன் கமிஷன்? கிட்டத்தட்ட 5 கோடி வாக்குகள் கூடுதலாக பதிவாயிருக்கிறது என்று இன்றைக்கு கண்டுபிடித்த சொல்லியிருக்கிறார்களே, இதற்கு என்ன பலன்? அப்ப ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு மூலமாக ஒட்டுமொத்த பிசிக்கள், பிசி 70 to 80% இருக்கக்கூடிய பிசிக்கள், ஓபிசி மக்கள் யாருக்கும் தேவையான அவர்களுக்கு உரிமை அல்ல, அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்கக்கூடிய பதவிகள்ல கூட அவர்கள் உட்கார வைக்கப்படவில்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கிட்டத்தட்ட 10,000 மெடிக்கல் சீட், MBBS சீட்டு ஓபிசி மாணவர்களுக்கு மறுக்கப்பட்டு அது உயர் ஜாதி பிரிவினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எஸ்சி எஸ்டியினுடைய கட் ஆஃப் மார்க்கை விட வங்கி துறையிலும் சரி, பப்ளிக் செக்டார் யூனிட்லையும் சரி, ரயில்வேலையும் சரி, இடபிள்யூஎஸ்க்கு கட் ஆஃபை குறைத்து அன்றைக்கு எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கும் ஓபிசி மாணவர்களுக்கும் அநீதி அளித்திருக்கிறது இந்த நரேந்திர modi அரசு. அப்ப என்ன செய்கிறது இன்றைக்கு? அது மட்டுமல்ல, யூஜிசி ஒரு தாக்கீது, ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவின் மூலமாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், ப்ரொஃபசர்ஸ், லெக்சரர்ஸ் இந்த பதவிகளுக்கு தகுதியுள்ளவர்கள் கிடைக்காவிட்டால் அதை ஜெனரல் கேட்டகரி வைத்து நிரப்பிக் கொள்ளலாம் என்று உத்தரவு போட்டது இதே modi அரசு தானே. இதை பின்வாங்கி இருக்கா, வாபஸ் வாங்கியிருக்கா. இது அனைத்துமே இனிமேல் ஓபிசியில இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இந்த வாய்ப்புகள் இல்லை, பேராசிரியர் ஆக முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தியது இந்த நரேந்திர modi அரசு தானே. நாம் பார்த்தது ஒன்னே ஒன்றுதான், ஜாயிண்ட் செக்ரட்டரி போஸ்டை பிரைவேடைஸ் பண்ணக்கூடாது என்று சொன்னது மட்டும்தான் பின்வாங்கி இருக்கிறது. ஆனா இத்தனை அநீதிகள் ஓபிசி மக்களுக்கு, ஓபிசி இந்துக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு என்ன பதில், யார் பதில் சொல்றது?
இவருடைய இந்து ராஷ்டிரால பிராமணர்கள் மட்டும்தான், பிசி, எம்பிசி, எஸ்சி யாரும் கிடையாது.
அதுதான் நீங்க அதான பிரச்சனை. இங்க நீங்க என்னைக்காவது ஒரு ஒரு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை கொன்றது எல்டிடிஇ என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் எல்டிடி இன்றைக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட் இன்னும் வந்து டீட்டெயிலா போகல. அதில் இன்வால்வ் பண்ணவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதுலயும் டீட்டெயிலா அவங்க போகல. ஆனா அந்த அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பே இல்லை இன்னைக்கு இலங்கையில முற்றிலுமாக போரில் ஒழித்து அழிக்கப்பட்டு விட்டது அந்த அமைப்பை. ஆனா அந்த அமைப்பு இன்னமும் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவின் ஃபாதர் ஆஃப் the nation, இந்தியாவின் தேச தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை கொலை செய்த இந்த RSS இருந்து வந்த கோட்சே மூலமாக கொலை செய்து RSS தடை செய்யப்பட்ட பிறகு 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS. இந்த RSSக்கு இன்றைக்கு இந்த RSS தான் இந்தியாவை ஆளுகிறது. இந்த RSS வடிவம் தான் இன்றைக்கு இந்தியாவை, RSS மூலமாக உருவாக்கப்பட்ட பிஜேபி தான் இந்தியாவை ஆளுகிறது. என்ன ஒரு நிலை முரண், என்ன ஒரு தேசத்தில் நாம் வாழ்கிறோம். பதிவே செய்யப்படாத அமைப்புங்க. நீங்க வந்து ஒரு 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 NGO நீங்க ஆரம்பிச்சீங்க, ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் போலீஸ் பெர்மிஷன் கிடைக்காது உங்களால. நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியாது, ஒரு ஒரு ஊர்வலம் நடத்த முடியாது, ஒரு சேவை பண்ண முடியாது. ஆனால் பதிவே செய்யப்படாத ஒரு ஆர்கனைசேஷன் பள்ளிகளில் சென்று சாகா நடத்துகிறது. பதிவே செய்யாத ஒரு ஆர்கனைசேஷன் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க, நீங்க கலை கொடுங்க, கல்ச்சரை வளருங்கள், தப்பில்லை. ஆனால் அமைப்பு செயலாளர்களை போட்டு, RSS அமைப்பு செயலாளர்களை போட்டு, அமைப்பு செயலாளர் மூலமாக பிஜேபியை கட்டமைத்து, அந்த பிஜேபி வந்து ஒட்டுமொத்த பிஜேபியும் அமைப்பு செயலாளர்கள் யாரை நியமிக்கிறார்களோ அவர்கள்தான் பிஜேபியினுடைய அரசியல் கட்சியில் வர முடியும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி, அந்த அமைப்பு செயலாளர்கள் பிராமின்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட அந்த பிராமின்ஸ்லேயே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் வர முடியும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் தான் அந்த அமைப்பு செயலாளர் வர முடியும் என்ற நிலையை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆளக்கூடிய நிலையில் இன்றைக்கு RSS இருக்கிறது. அப்ப பதிவு செய்யப்படாத அமைப்பு இயங்குவதற்கு தடை இந்தியாவில. ஆனால் பதிவு செய்யப்படாத அமைப்பு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆள்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார நாட்டிலே நாம் வாழ்கிறோம் என்று நினைக்கும் பொழுது, இந்த இளைஞர்கள் படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லை. படித்த படிப்பிற்கேற்ற இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் துறையில் வேலை இல்லை. மெக்கானிக்கல் படிச்சவன், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சவன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவன் அந்த துறைகளில் வேலை இல்லை. சிவில் இன்ஜினியரிங் படிச்சவன் வேலை இல்லை. அவர்களுக்கு ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் அவர்கள் ஃபுட் டெலிவரி பாயாக வேலை பார்க்கிறார்கள். ஓலாவிலையும் ஊபர்லையும் டிரைவரா வேலை பார்க்கிறாங்க. படித்த மாணவர்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் வேற என்ன பண்ணுவாங்க? வேலை இல்லை, கடன், எஜுகேஷன் லோன் வாங்கினவன் கட்ட முடியல. அவன் என்ன இன்னைக்கு தெருவில் நிக்கிறான். பாதி பேர் 70% இந்து, 70% இந்து தானே, மிச்சம் இருக்கவன் தானே கிறிஸ்டினும் 70 to 80% Hindu.
கண்டிப்பாக இந்த நேரடியாக IAS நியமிப்பதற்கு பின்னால் இவ்வளவு அரசியல் இருக்குங்கிறத விரிவாக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இந்த ஒரு துறை மட்டும் சொல்கிறீங்க, இந்தியா முழுக்க இடஒதுக்கீடை காலி செய்து இவர்கள் எந்த இந்துக்களுக்காக நடைபெற்று வருகிறது, தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு மீண்டும் உருவாகி அதுதான் இன்று நாட்டையே ஆளுகின்றது, இந்த அபாயத்தை புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. இதையெல்லாம் உணர்ந்து தானே என்னமோ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய nitishkumar ஏ இதை கண்டித்திருக்கிறார், சிராக் பாஸ்வான் கண்டித்திருக்கிறார். இருந்தாலும் ஒரு எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருப்பதனுடைய விளைவாக இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று பலரும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.